எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் TNPSC GK batch, அதாவது இப்போது 2024 இந்த வருஷம் நடக்க இருக்கக்கூடிய Group 2 and Group 4 எக்ஸாமுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த GK test batch பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் history, polity, economy, geography, INM, unit 8, unit 9 இந்த டாபிக்ஸ்லாம் கவர் ஆகும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 36 டெஸ்ட் நடக்கும், 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக 3300 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகும். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து 100 கொஷின் கேட்போம். அடுத்து இந்த பேட்சில் எப்படி டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோல் பேட்சே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட்டுக்கு வந்து link, test link plus PDF ரெண்டுமே கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். So test time 8 PM. 8 PMக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் லிங்க் சென்ட் பண்ணிடுவோம். இந்த லிங்க் வந்து 24 ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு அதுலேயும் உங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் இதெல்லாமே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து PDF test link send பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு கொஷின்ஸ்க்கான PDF with answer கீயோட கொடுப்போம். ஆன்சர் கீ பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் எகெயின் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னா இந்த PDF use பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இன்றைக்கி உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் டெஸ்ட் இருக்குன்னா அது ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா 6th book, 9th book, அடுத்து 11th history, 11th எத்திக்ஸில் கவர் ஆகுது. ஸோ இதுக்கான புக் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இதுக்கு மேலே இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இந்த பேட்சில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. டிஸ்கிரிப்ஷனில் வந்து Google Pay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். அனுப்பிட்டிங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் Schedule வைஸாக குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வர Feb 2ஆம் தேதி சயின்ஸ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜிகே பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சயின்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் ரெடியூஸ் பண்ணுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பேட்சுக்கு 200 ருபி ஃபீஸ். நீங்கள் ஜிகே பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா சயின்ஸ் பேட்சுக்கு வந்து 150 பே பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்சஸ் லிஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ February 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. அடுத்து வந்து February 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch start ஆகுது. ஸோ அந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேட்சுக்கு வந்து ஃபீஸ் 250. ஸோ வித் உங்களுக்கு மெட்டீரியலோட வேணும், கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியலோட அந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா அதுக்கு 550 ருபி வரும். ஸோ இன்னும் டீட்டெயில் வேணும் இந்த பேட்ச் பற்றி அப்படின்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.